திமுக ஆட்சி காலத்துல கடந்த ஒரு வருஷத்துல இருபத்தி மூணு லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு.
திமுக ஆட்சியில் ஒரு வருடத்தில் மட்டும் இருபத்தி மூன்று லாக்அப் மரணம் அடித்து சொல்கிறார் திமுகவின் ஆதரவாளரான drsharmila. என்ன தப்பு செய்திருந்தாலும் லாக்அப் மரணங்கள் நிச்சயம் நிகழக்கூடாது. தப்பை தண்டிக்கும் உரிமை நீதிமன்றங்களுக்கு மட்டும்தான் உண்டு. இந்நிலையில் திமுகவின் ஆதரவாளரான drsharmila அவர்கள் திமுக ஆட்சி காலத்தில் ஒரு வருடத்தில் மட்டும் இருபத்தி மூன்று லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கிறது என்று கூறி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். அவர் பேசுகையில், திமுக ஆட்சி காலத்தில் ஒரு வருடத்தில் மட்டும் இருபத்தி மூன்று லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கு. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் பாஜக ஆளுகின்ற மாநிலத்தில் கிட்டத்தட்ட ஒரு வருடத்தில் ஐநூறு லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கிறது என்று ஆவேசத்துடன் கூறியுள்ளார். அதற்கு பதிலடி கொடுத்த இணையவாசிகள், நீங்கள் தமிழ்நாட்டில் தானே இருக்கிறீர்கள், எப்போது பார்த்தாலும் ஓபியில என்ன நடக்குது, காஷ்மீர்ல என்ன நடக்குதுன்னு மட்டும் தான் பேசுறீங்க, உங்களுக்கு எல்லாம் மனசாட்சியே இல்லையா? திமுகவிற்கு ஆதரவாக பேசுங்கள், தப்பு இல்லை. ஆனால் திமுக அரசு செய்த தப்பை நியாயப்படுத்தி தயவு செய்து பேசாதீர்கள். ஒரு உயிர் போனாலும் அது அந்த குடும்பத்திற்கு இழப்புதான். நமக்கு அந்த வலி வரும்போதுதான் தெரியும். நம் மாநிலத்தில் நடக்கும் தப்பை முதலில் சுட்டி காட்டுங்கள், பிறகு அடுத்த மாநிலத்திற்கு செல்லுங்கள். நீங்கள் தப்பை சரி என்று சொல்லும் போது அவர்கள் அந்த தப்பை திரும்ப திரும்ப செய்வார்கள். உங்களின் இத்தகைய பேச்சை தமிழக வெற்றி கழகம் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம்.